கும்பராசி அன்பர்களுக்கு வணக்கம். அன்பர்களே, வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு என்ன விதமான பலன்களை கொடுக்க போகிறது என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதனாகிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் ரெண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் சுபகிரகமான குருவுடைய வீட்டிலே சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலம் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலம் என்று தான் சொல்ல வேண்டும். அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு இரண்டு பதினொன்றுக்கு உரிய குரு பகவான், தனாதிபதியான குரு பகவான் உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்திலே அமர்ந்து, அந்த ஐந்தாம் இடம் உங்களுடைய ராசிக்கு திரிகோணம் பாவமாக அமைவதால் சுபரான குரு பகவான் திரிகோணத்தில் அமர்ந்து உங்களுடைய ஒன்பதாம் இடமாகிய திரிகோண ஸ்தானத்தையே பார்ப்பது மிக சிறப்பான ஒரு விஷயம். அடுத்தபடியாக குருவனுடைய பார்வை உங்களுடைய பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தின் மீது படிவதால் குருவுடைய கணிசமான பார்வை, அருள் பார்வை உங்களுக்கு பதினோராம் இடத்திலே கிடைப்பது என்பது மிக அற்புதமான ஒரு விஷயம். அடுத்து உங்களுடைய ராசியும் குரு பகவான் பார்க்கிறார். இது மிக சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய காலம் என்றால் அது மிகையாகாது. அன்பர்களே, இந்த வருடத்திலே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திலே நீங்கள் அடையக்கூடிய, உங்கள் தந்தை மூலம் பெறக்கூடிய அல்லது தந்தையின் மேம்பாட்டிற்காக அல்லது தந்தையினுடைய ஆரோக்கியத்திற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை விதமான முயற்சிகளும் உங்களுக்கு அற்புதமான பலனை தரப்போகிறது. உங்களுக்கு அந்தந்த வயதுக்கு தகுந்தாற்போல், அந்தந்த ராசியினரின் வயதிற்கு தகுந்தாற்போல் அற்புதமான நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நூறு பர்சன்ட் சரியாக இருக்குதுங்க. இந்த அமைப்பிலே உங்களுக்கு குரு பகவான் ஏழாவது பார்வையாக உங்களுடைய பொருளாதார அமைப்பை பார்ப்பதால் மிக சிறப்பான உயர்வான நிலைக்கு நீங்கள் செல்வதற்கான ஒரு கால நேரம் ஓடிக்கிட்டு இருக்குங்க. இது மிகவும் சிறப்பான ஒரு விஷயம். அடுத்தபடியாக உங்களுக்கு குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்ப்பதனால் உங்களுடைய சுய முயற்சி, சுய சிந்தனை, புத்திசாலித்தனம், கூர்மையான அறிவு இவற்றால் நீங்கள் தெளிவடைந்து சிறப்பான காரியங்களை செய்து அதன் மூலம் பொருளாதார அமைப்பையும் தன வரவுகளையும் குடும்பத்தில் சந்தோஷங்களையும் அடையக்கூடிய ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு அமையப்போகிறது. அடுத்தபடியாக உங்களுடைய ராசிநாதனாகிய சனி மூணாம் இடம் செல்வது என்பது ஏற்கனவே சொல்லியது போல் உங்களுக்கு மிக சிறந்த பலனை கொடுக்கறதுக்கான வாய்ப்பாக அமையும். இது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு மட்டும் இல்லைங்க, அது தொடரும். ஆகையினால இந்த கும்பராசிக்காரர்கள்லாம் வரவிருக்கும் ஆண்டுகளை பயன்படுத்தி நல்ல நிலைக்கு வருவாருங்க, நல்ல காரியங்கள் செய்வாங்க. குடும்பத்துக்கான அனைத்து விதமான முயற்சிகளிலும் வெற்றி காணக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டுங்க. சொசைட்டியில் நல்ல மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் கிடைக்கிறதுக்கான கால நேரம் ஓடிக்கிட்டு இருக்குங்க. நம்மை பார்த்து முகத்தை சுழித்து கொண்டு போனவர்கள் எல்லாம் இப்போது வழியே வந்து பேசக்கூடிய ஒரு தன்மையும், நட்பு பாராட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையும், கௌரவத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் நீங்கள் பார்க்கலாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு எல்லா வகையிலையும் பொதுவாக அரசியல், அரசு சார்ந்த விஷயங்கள், சுய தொழில்கள், சுய முயற்சியின் மூலியமாக பலன்கள், வியாபாரம் சம்பந்தப்பட்ட அமைப்பிலே எதிர்பார்த்த லாபங்கள், இது நாள் வரை ஏதோ தொழில் செய்கிறேன் ஆனால் முன்னேற்றம் இல்லை என்று சொல்லக்கூடியவரெல்லாம் இப்போதைக்கு நல்ல மதிப்பு மரியாதையோடன் நல்ல தன லாபத்தை அடையக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைவது ரொம்ப சிறப்புங்க. இதை பயன்படுத்தி, இந்த கால நேரத்தை பயன்படுத்தி சரியான முயற்சியில் பெரியோர்களின் ஆசியுடன் பெரியோரின் அறிவுடையுடன் நீங்கள் நடந்து கொண்டால் சிறப்பாக இந்த ஆண்டு உங்களை காப்பாற்றும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.